Hi friends, welcome to Me Kitchen Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உணவே மருந்து. நம்ம அன்றாடம் சாப்பிட்ற உணவே நமக்கு வந்து ஹெல்த்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ ஃபார்ட்டி ப்ளஸ்ஸுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக டெய்லி இந்த மாதிரி தான் சாப்பிட்டு ஆகணும். அதாவது டாக்டர் வீட்டுக்கு செலவு பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்படி தான் சாப்பிட்டு ஆகணுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் கொஞ்சம் என்னென்ன பொருட்கள் வாங்கி சாப்பிட்றதுன்ட்டு நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு பயறு வகைகள்ங்க. எல்லா பயருமே இருக்குது. சோளம், அப்புறம் பார்த்திங்கன்னா ராஜ்மா, கொள்ளு, அப்புறம் பச்சை பருப்பு, பச்சை பயறு, உளுந்து, கருப்பு உளுந்து, வேர்க்கடலை, அப்புறம் தினை அரிசி, வரகரிசி, சா அப்புறம் கம்பு, சோ இது மக்காச்சோளம், அதாவது இந்த வெள்ளைச்சோளம், குதிரைவாலி அரிசி, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, சீரக சம்பா அரிசி, மட்டை அரிசி, எல்லா அரிசியுமே இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா சுண்டல். இதெல்லாம் கால் கிலோவே முப்பது ரூபா, இருபது ரூபா அந்த மாதிரி தாங்க வரும். இது வெள்ளை காராமணி. இது பார்த்திங்கன்னா ச சுண்டல், சாரி அந்த சுண்டல் கரெக்டு, சுண்டல் இல்லைங்க, பட்டாணி. இது ராஜ்மா, வெள்ளை ராஜ்மா. இது வந்து பர்பிள் ராஜ்மா. ஓகே, இது பார்த்திங்கன்னா கொள்ளுங்க. கொள்ளெல்லாம் உடம்புக்கு ரொம்ப இது மக்காச்சோளம் காஞ்சது, நாட்டு மக்காச்சோளம் காஞ்சதுங்க. இது பச்சை பட்டாணி. இது வந்துன்னா காராமணி பயறு, சிகப்பு கலர் பயிறு, அப்புறம் வெள்ளை கலர் காராமணி பயிறு. இது வந்து பார்த்திங்கன்னா சோயா பீன்ஸு. இது பார்த்திங்கன்னா சின்ன ராஜ்மாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் குழம்பு பண்ணி சாப்பிட்லாம், அப்படியே அவிச்சு சுண்டல் மாதிரி தாளித்து சாப்பிட்லாம். இது வெள்ளை மூக்கடலை. இது வந்து டபுள் பீன்ஸுங்க, அதாவது கிட்னி பீன்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுங்க. இது வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தோல் உரிச்சது. இது பச்சை பருப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் கருப்பு உளுந்துங்க. இது வந்து தோசை சுடுறதுக்கெல்லாம் இந்த கருப்பு உளுந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெரைட்டி நான் நிறைய பிரேக்ஃபாஸ்ட் ஈஸியாக செய்கிற பிரேக்ஃபாஸ்டெல்லாம் இந்த பயறு வகைகளை வச்சு போட்டிருப்பேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போது இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபைவ் மந்த்ஸுக்குள்ளே உங்களோட வெயிட்டை நீங்கள் கண்டிப்பாக குறைச்சிடலாங்க. அந்த மாதிரி தோசை சாப்பிட்றவங்க இந்த மாதிரி அரிசிகளெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி காமிக்கிற இந்த வரகு அரிசி, தெனை அரிசி, குதிரைவாலி அரிசி, கம்பு, சோளம், மக்காச்சோளங்க, இந்த மாதிரிப்பட்ட இதுங்களை நீங்கள் அரு அரிசியோட கருப்பு உளுந்து சேர்த்து தோசை சுட்டு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வெயிட்டை லாஸ் பண்ணிடலாம். ஹெல்த்தியும் கூட, உடம்புக்கு நல்லது. இது எந்த நோய்க்காரங்களுமே இதை சாப்பிடலாங்க. இந்த டய அதாவது டயட்டில் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், டயட்டில் இல்லாதவங்களும் சாப்பிட்லாம். இப்போவே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சாப்பிடும்போது கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட்டை ஒரு நாள் உங்களுக்கு தெரியுங்க. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி ஏதாவது ஒரு பருப்பு வகை வந்து ஒரு கால் கிலோ கால் கிலோ வாங்கி வச்சுக்கிட்டா போகிறோங்க. ஒரு ஒன் மந்த்துக்கு தேவையானது நமக்கு இது இருக்கும். இப்போ இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ அரை கிலோ அரிசி தான் வாங்கியிருக்கேன். கம்பு அரை கிலோ வாங்கியிருக்கோம், மாப்பிள்ளை சம்பா அரிசி அரை கிலோ வாங்கியிருக்கிறோம், பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒயிட் மாவு தோசையே அரிசி மாவு பச்சரிசி புழுங்கரிசி போட்டு தோசையே செய்கிறது கிடையாதுங்க. இந்த அரிசிகளை போட்டு தான் கருப்பு உளுந்து போட்டு தான் தோசை சுடுவேன். என்னோடய சேனலில் நான் ஏற்கனவே என்னென்ன வகையான தோசைகள் செய்யலாம் அப்படின்றதையும் நான் போட்டிருப்பேன், தேடி பாருங்கள். நல்லா அதாவது செஞ்சு நீங்களும் ஹெல்த்தாக இருங்கங்க. என்ன கேட்டிங்கன்னா நிறைய பேர் கேட்குறது வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இது தாங்க பண்ணணும், இதை தான் சாப்பிட்டே ஆகணும். இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கார்போஹைட்ரேட்டோட அந்த இது சத்து குறைவு, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நார் சத்து அதிகமாக இருக்கிறனால உங்கள் ஹெல்த்து கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். வெயிட்டை மெயின்டைன் பண்ண நினைக்கிறவங்க இப்போ கூட இந்த இதுவே நீங்கள் சாப்பிடலாங்க. ராகி எல்லாருக்கும் அடை செய்வாங்க, உருண்டை செய்வாங்க, களி செய்வாங்க, கூடு செய்வாங்க. தோசை செஞ்சு உளுந்து போட்டு அரைச்சி ஊற போட்டு தோசை செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இது மற்ற ஒயிட் ரைஸ் தோசையை விட இந்த மாதிரி ப பருப்பு வகையிலையும் இந்த மாதிரி வகையில் செய்கிற தோசைகள் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ I hope ஓரளவுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ஒரு கிளியருக்கு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நான் வருகிற நாட்களில் இதில் என்னென்ன ரெசிபி பண்ணுறேன்ற வீடியோஸையும் நான் போடுவேன். தவறாமல் ஸ்கிப் பண்ணாமல் என்னோடய வீடியோஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க மெயினாக என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு Me kitchen vlogs-ஐ ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் வெயிட்டை நீங்கள் குறைச்சிடலாம். ஓகேவா? Have a nice day and a happy weekend.